Red, slow, out.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகை மற்றும் காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகைக்கான காசோலைகளை வழங்கவும் நேரிலும் காணொலி வாயிலாகவும் இவ்விழாவில் பங்கேற்றுள்ள கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட தகவல் பது பதிவு உதவியாளர்கள், வரவேற்பாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கவும் இசைந்து வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்தினரின் சார்பாக வரவேற்கிறோம். செல்வி we Amala Princy.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட நூத்தி பத்து அலுவலக உதவியாளர்கள் நேரிலும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் இணைந்துள்ளனர். அவர்களில் நேரில் வந்துள்ள பத்து அலுவலக உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக திரு வை தினேஷ் பாபு.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.